T N S media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குகின்றார்கள் எக்வா லைஃப் வாட்டர் ஃபில்டர் நிறுவனத்தினர். முதல் முறையாக இலங்கையில் தயாரிக்கப்பட்ட முதல் தர மற்றும் ஐடிஐ தரச்சான்றிதழ் பெற்ற ஆரோ அல்காலைன் டொமஸ்டிக் வாட்டர் ஃபில்டரை உங்கள் வீடுகளுக்கே பெற்றுக்கொள்வதற்கு இன்றே அலையுங்கள். எக்வா லைஃப் வாட்டர் ஃபில்டர் நீங்கள் அருந்தும் தண்ணீரில் அடங்கியிருக்கும் கழிவுகள் மற்றும் ரசாயன பதார்த்தங்களை அகற்றி குடிப்பதற்கு உகந்த அல்காலைன் எனும் சுத்தமான தண்ணீரை தரவல்ல ஒரே filter Aqua Life water filter மட்டுமே. இந்நிறுவனத்தின் நேக முகவர் எம் எஸ் எம் ரம்ஜான்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. மதிப்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று மிக முக்கியமான ஒரு தலைப்பை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இளைஞர்களும் போதைப் பொருளும் என்கின்ற தலைப்பில் ஒரு சின்ன ஒரு அறிமுகத்தை ஆரம்பமாக இன்று செய்ய இருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களில் நாங்கள் மேலதிகமாக பல விஷயங்களை கதைக்க முடியுமாக இருக்கும். இந்த வகையில் போதைப் பொருள் என்பது அண்மை காலமாக எங்கள் சமூகத்திலும் குறிப்பாக இலங்கையில் மிக பெரும் பிரச்சனையாக உருவாகி வந்திருக்கின்றது. இந்த போதைப் பொருள் ஒரு சாதாரணமான ஒரு விஷயமாக சாதாரணமான ஊர்களில் கூட, சின்ன ஊர்களில் கூட ஒரு பெரும் பிரச்சனையாக உருவாகி வருவதனை நாங்கள் பார்க்கிறோம். ஆரம்ப காலங்களில் அப்படி போதைப் பொருள் எல்லா இடங்களிலும் காணப்படவில்லை. ஆனால் இப்பொழுது எல்லா இடங்களிலும் அது காணப்படுவதை நாங்கள் அவதானிக்க முடியுமாக இருக்கின்றது. எனவே இந்த போதைப் பொருளை நாங்கள் எப்படி அணுக வேணும், எப்படியான ஒரு அணுகுமுறையூடாக இதை மா இல்லாமலாக்க வேண்டும் என்கின்ற விடயங்களை நான் ஓரளவுக்கு இன்றைக்கு பேச இருக்கின்றேன். என்றாலும் இது முழுமையான விடயமாக இருக்காது. முழுமையாக நான் எல்லா விடயங்களையும் இதுக்குள்ளால் கதைக்க முயற்சிக்கவில்லை. மாற்றமாக அடிப்படையான ஒரு சில விஷயங்களை மட்டும் இங்கே நான் சொல்ல இருக்கின்றேன். அந்த வகையில் போதைப் பொருள் என்பதனை ரெண்டு கண்ணோட்டங்களில் இதற்கான சிகிச்சை அளிப்பவர்கள் பார்க்கின்றார்கள். ஒன்று, இது ஒரு பாவம், முஸ்லிம்கள் என்ற வகையில் இது ஒரு பாவமான செயல், அல்லது மதங்களை பின்பற்றுகின்றவர்கள் என்ற வகையில் இது ஒரு பாவமான செயல், அதிலும் பெரும் பாவம் என்ற ஒரு கண்ணோட்டம் இருக்கின்றது. அதே போன்று இது ஒரு நோய் என்கின்ற இன்னொரு கண்ணோட்டம் இருக்கின்றது. இந்த ரெண்டு கண்ணோட்டங்களின் ஊடாகவும் இதற்கு சிகிச்சை அளிக்க முடியும் என்பதுதான் உண்மையான. அந்த வகையில் போதைப்பொருள போதைப்பொருளுடைய பாதிப்புகள், அதனுடைய பிரச்சனைகளை எடுத்து பார்க்கின்ற போது அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அதனை எந்த வகையில் சரி நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். அதில் இந்த இரண்டு முறையையும் நாங்கள் பயன்படுத்த முடியும், ரெண்டையும் சேர்த்தும் பயன்படுத்த முடியும். அந்த வகையில் போதைப் பொருள் ஏராளமான பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் உருவாக்குகின்றது. அதற்கு நல்ல உதாரணமே ஒரு டெபினிஷனை சொல்லுகின்றது. என்னென்றால், நோய் என்பவர்கள் சொல்லுகின்ற மிக முக்கியமான கருத்து என்னவென்றால், போதைப் பொருள் என்பது drug addiction is a chronic brain disease. அதாவது மிக நீண்ட காலம் காணப்படக்கூடிய, மிக நீண்ட காலத்திலே மூளையை பாதிக்கக்கூடிய, மூளையில் ஏற்படக்கூடிய ஒரு நோய் என்பதுதான் அந்த அதனை விளங்கப்படுத்துகின்றவர்கள் சொல்கின்றார்கள். எனவே அந்த வகையில் மூளையை பாதித்து மூளையை சிந்திக்க முடியாமல் ஆக்குகின்ற ஒரு வேலையை செய்வதுதான் இந்த போதைப் பொருட்கள். அதன் காரணமாக நாங்கள் கட்டாயமாக இது எவ்வளவு சீரியஸான ஒரு பிரச்சனை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு ஆளுடைய மூளை பாதிக்கப்படும் என்றால் மூளை பாதிக்கப்படும் என்றால் அது எந்த அளவு கொண்டு போய் சேர்க்கும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அந்த வகையில் மூளையை பாதிக்கின்ற இந்த காரணியை நாங்கள் இல்லாமலாக்குவது முதலாவது எங்கள் ஒவ்வொருவருடையும் கடமை. ஒவ்வொருவரும் நன்மையை எதிர் ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். அந்த வகையில் நாங்கள் நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்ற வேலையை செய்கின்றது செய்வது ஒவ்வொருவருடையும் வேலை. ஒருவர் போதைப் பொருளை பயன்படுத்துகின்றார் என்று வைத்துக் கொண்டால் அவரை சூழ இருக்கின்ற நண்பர்கள் கட்டாயம் இதனை தடுக்க வேண்டும். ரைட். அதே போல அவர் குடும்பம் இதனை தடுக்க வேண்டும். ரைட். இந்த வேலை நடக்கின்ற போதுதான் இந்த பிரச்சனையை நாங்கள் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியும். எனவே அந்த வகையில் இந்த ரெண்டு அப்ரோச் நான் சொன்னேன். முதலாவது, இது ஒரு பாவம், பெரும் பாவம். இரண்டாவது, இது ஒரு நோய். எனவே இந்த ரெண்டு பின்னணியிலும் இருந்து நாங்கள் எப்படி இந்த பிரச்சனையை இல்லாமாக்கி கொண்டார்கள் ஒரு சிலர் என்பதனை நான் உதாரணங்களோடு இன்ஷா அல்லாஹ் விளக்குகின்றேன். கண்டியை சேர்ந்த, கண்டியில் ஒரு மிக முக்கியமான ஊரை சேர்ந்த ஒரு ஒரு இளைஞன் என்னிடம் வந்தார். அவருக்கான சிகிச்சையை நாங்கள் ஆரம்பித்தோம். அவர் கூடுதலாக அந்த ஆன்மீக ஈடுபாடு உள்ளவராக காணப்பட்டார். ஆனால் போதைப் பொருளுக்கு அடிமையாக மிக சீரியஸான ஒரு நிலைமையில் இருந்தார். அதன் பின்னர் அவரோடு நாங்கள் கதைத்ததற்கு பிறகு அவருக்கான ஒரு பிளானை டெவலப் பண்ணினோம். அந்த பிளானிலே அவருக்கு அதிகமாக நாங்கள் நான் கொடுத்த விடயம் என்னென்றால், ஆன்மீக ரீதியான விஷயங்கள், இபாதத்கள், தொழுகை, திக்ருகள், இந்த விஷயங்களில் கூடுதலாக தௌபா இப்படியான விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணி ஒரு பிளானை அவருக்கு உருவாக்கி கொடுத்தோம். அந்த பிளானை அவர் செய்ய ஆரம்பித்தார். அவர் தப்லீக் ஜமாத்தில் போகக்கூடிய ஒருவராக இருந்தார். எனவே அவருக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் அவருடைய போதைப் பொருள் பாவனையை மெதுவாக மெதுவாக குறைத்து கொண்டு வந்து ஒரு கட்டத்துக்கு பிறகு அவரை ஆஹ் ஓரளவு குறைத்து விட்டார் என்ற நிலைமை வந்ததன் பின்னர் அவரை ஜமாத்திலும் அனுப்பினோம். அனுப்பி அவர் நாற்பது நாள் ஜமாத் முடித்து வருகின்ற போது ரெண்டு குர்ஆனை முடித்து முடித்து ஓதி முடித்து வந்திருந்தார். அதற்கு மேலதிகமாக தொடர்ந்து அவருடைய செயற்பாடுகளை ஆன்மீக ரீதியானதாக மாற்றிக்கொண்டார். இந்த ஆன்மீக செயற்பாடுகள் ஊடாக அவர் அப்படியே தன்னை மாற்றிக்கொண்டு வந்த விளைவாக கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்குள்ளால் முழுமையாக எல்லா விஷயங்களையும் தவிர்த்து கொண்டு இப்பொழுது மாஷா அல்லாஹ் ஒரு ரெண்டு வருஷமாக மிக சாதாரணமான ஒரு மனிதராக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவர் வாழ்ந்து கொண்டு வருகிறார். இந்த வகையில் ஈமான் என்பது இது இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான மிக முக்கியமான ஒரு காரணியாக காணப்படுகிறது. எனவே இதனை கூட்டுவதன் ஊடாக இந்த பாவங்களை இல்லாமல் ஆக்கி விடலாம். இதனை மிச்சம் டீட்டெயிலாக இன்னொரு சந்தர்ப்பம் கிடைத்தால் இன்ஷா அல்லாஹ் பேசுவோம். எப்படி ஈமானும் இந்த ஆன்மீக விஷயங்களும் ஒரு ஒருவனை போதைப் பொருளிலிருந்து வெளியே கொண்டு வரும் என்பதனை நாங்கள் விளங்கப்படுத்தலாம். ரசூலுல்லாவோட காலத்திலிருந்து உதாரணங்களை எங்களுக்கு சொல்லலாம். இது முதலாவது விடயம். இரண்டாவது, ஜஃப்னாவிலிருந்து ஒரு தமிழ் சகோதரர் இருபத்தி மூன்று வயது ஒரு போய் வந்திருந்தார் ட்ரீட்மெண்ட்டுக்காக. அரசாங்க நிலையம் ஒன்றிலே அவர் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தார். நான் அவருக்கான உளவள சிகிச்சை செய்தேன். அவர் அவரிடம் காணப்பட்ட ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்றால், ஒரு விஷயத்தை தீர்மானித்தால் அவர் செய்யக்கூடிய அந்த திறமை அவருக்குள்ளால் இருந்தது. தீர்மானித்து விட்டால் அதை என்ன செய்தாவது செய்வார். அது அதுதான் அவரை போதைப் பொருட்களால் தள்ளியது. அதே போன்று அதிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கும் அது அவருக்கு உறுதுணையாக காணப்பட்டது. எனவே அந்த வகையில் அவருக்கான அந்த அவருடைய தன்னம்பிக்கையை இன்னும் கூட்டி அவரை அதிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கான ஒரு சில சிகிச்சைகள் இருக்கின்றன. அந்த சிகிச்சையை மேற்கொண்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அவரும் இப்பொழுது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக இந்த பாவனையும் இல்லாமல் இருக்கின்றார். எனவே இதில் இருக்கின்ற ஆக முக்கியமான விஷயம் என்னென்றால், இந்த ரெண்டு பேரிலும் இருக்கின்ற மிக முக்கியமான விஷயம், நான் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர வேண்டும். அதான் அவங்களுடைய டார்கெட்டாக இருந்தது. அவங்க முதலாவது போதைப் பொருள் கடுமையானவர்கள் முதலாவது முயற்சி செய்ய வேண்டும், நான் இதிலிருந்து வெளியே வர வேண்டும், நான் இதிலிருந்து வெளியே வெளியே வர வேண்டும் என்கின்ற உறுதியை அவர்கள் எடுக்க வேண்டும். சிலாக்களுக்கு ஒரு மனநிலை இருக்கின்ற இதிலிருந்து வெளியே வரவே இயலாது. ஒரு நாளும் அப்படி இல்லை, நிச்சயமாக வெளியே வரலாம். நீங்கள் முதலாவதாக அல்லாஹ்விடம் பிரார்த்தியுங்கள். பிரார்த்தித்து அது வெளியே வருவதற்கான ஒரு சில ஸ்டெப்ஸை நீங்கள் எடுங்கள். எடுக்கின்ற போது நிச்சயமாக அதனை வெளியே உங்களை அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வர முடியுமா இருக்கும். எனவே அவரிடம் காணப்பட்ட மிக உறுதியான நிலைப்பாடு, நான் இதற்கு பிறகு இதுக்குள்ளால் போக மாட்டேன் என்கிற மிக உறுதியான நிலைப்பாடு அவரை அந்த நிலைமைக்கு கொண்டு சென்றது. எனவே அந்த வகையில இந்த ட்ரக் அடிக்ஷன் என்பது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம், மனசோடு சம்பந்தப்பட்ட விஷயம். நீங்கள் நினைத்தால் மாறலாம், நீங்கள் நினைத்தால் அதுக்குள்ளாலே உழன்று கொண்டே இருக்கலாம். அதிலும் ஆக முக்கியமான ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டான, அதே நேரம் எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, ட்ரக் அடிக்ஷன் இருக்கின்ற கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து விதமானவர்கள் தான் மாற வேண்டும், இந்த ட்ரக்கிலிருந்து வெளியே வர வேண்டும் என்கின்ற ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் தான் இருக்கின்றார்கள். உள்ளுக்குள்ளால் அது உழன்று கொண்டே இருக்கும். நாம் இந்த போதைப் பொருளிலிருந்து வெளியே வர வேண்டும், வெளியே வர வேண்டும், வெளியே வர வேண்டும் என்ற என்கின்ற அந்த உணர்வு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் எப்படி வழியே வருவது என்பதற்கான வழிகாட்டல் அவர்களுக்கு இல்லை என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. எனவே அதுக்கான வழிகாட்டல் இப்பொழுது தாராளமாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவிலே நாங்கள் இலங்கையில் காணப்படுகின்ற போதைப் பொருளிலிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் என்ன, அதுக்கான சிகிச்சைகள் என்ன என்பது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் கதைப்போம். தாராளமாக இலங்கையில் இருக்கின்றது. ஆக முக்கியமான விஷயம் உங்களுடைய தயார் நிலையும் நீங்கள் உறுதியோடு இதில் இந்த போதைப் பொருள் அற்ற வாழ்க்கை நோக்கி பயணிப்பதும் தான் மிக முக்கியமான பகுதியாக காணப்படுகின்றது. எனவே அந்த வகையில் இந்த மன உறுதியை ஒரு ஆள் எடுத்துக்கொண்டார், நான் இதிலிருந்து வெளியே வரப்போகின்றேன், இது ஒரு பாவம், இந்த பா அல்லாவிடம் நான் இதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டும், இந்த பாவத்திலிருந்து நான் வெளியே வந்து தௌபா செய்ய வேண்டும் என்ற உறுதியை ஒரு ஆள் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக அவருக்கு அதிலிருந்து வெளியே வர முடியும். அதுக்கு கட்டாயமாக சில உதவிகள் தேவைப்படும். நாங்கள் எதிர்காலங்களில் பேசுவோம். ஒரு குடும்பம் போதைப் பொருளுக்கு அடிமையான ஒருவருக்கு எப்படி உதவி செய்ய முடியும், நண்பர்கள் போதைப் பொருள் அடிமையானவர்களுக்கு எப்படி உதவி செய்ய முடியும், அதே போல் பள்ளி வாயில்கள், ஊர் மக்கள் போதைப் பொருளில் இருந்து அடிமையானவர்களுக்கு எப்படி உதவி செய்து அவர்களை வெளியே கொண்டு வர முடியும் என்பதனை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலங்களில் பேசுவோம். எனவே இது மிக தெளிவாக ஒரு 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 விஷயத்தை எங்களுக்கு சொல்கின்றது. போதைப் பொருள் என்பது ஒரு பிரச்சனை தான், ஆனால் வெளிவர முடியாத பிரச்சனை அல்ல. அதுக்கான தாராளமான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. எனவே அதற்கான ஒரு ஒரு ஆரம்ப ஸ்டெப்பாக அதை அது அந்த மெசேஜை சொல்லுவதற்கான ஒரு ஆரம்ப ஸ்டெப்பாக இந்த வீடியோவை நாங்கள் பதிவிடுகின்றோம். எனவே இதனை பார்த்துவிட்டு அனைவரும் இந்த விஷயங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டு இந்த போதைப் பொருளற்ற ஒரு வாழ்க்கையை நோக்கி இளைஞர்களை வழிநடத்துவதற்கு உறுதுணை புரிய வேண்டும் என்று அனைவரையும் அன்பாக கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.